தயாரிப்பு தொழிலில் நீங்க செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான பிரத்யேக வாக்குறுதி annamalai அண்ணனிடத்திலிருந்து என்னன்னு பார்க்கலாமா? மோட்டார் வாகன ஆராய்ச்சி மையம் கோவையில் இருக்கக்கூடிய ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு உதவுவதற்காகவும் மேம்படுத்துவதற்காகவும் மோட்டார் வாகன ஆராய்ச்சி மையமானது மத்திய அரசினுடைய உதவியோட அமைக்கப்படும். நம்ம கோவையில் ஏற்றுமதியை ஊக்குவிப்பதற்காக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்து கொடுக்கணுமோ அதையெல்லாம் செய்து தரப்படும். கோவை பிசினஸ் ஹப் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மேனுஃபேக்சரிங் ஆக்டிவிட்டிஸ் நிறைய நடக்கக்கூடிய இடம் கோவை. அதாவது தயாரிப்பு விஷயங்கள் நிறைய நடக்கும் இடம் அப்படிங்கிறது கோவைன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆயத்தங்களா இருக்கட்டும், பம்பு செட்டுகளா இருக்கட்டும், ஆட்டோமொபைல்களா இருக்கட்டும், வெட் கிரைண்டர்களா இருக்கட்டும், இதை தயாரிப்பது நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதை இன்னும் ஏற்றுமதி எப்படி செய்யலாம், எக்ஸ்போர்ட் ஹப்பாக கோவையை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன ஊக்குவிப்பு தேவையோ, என்னென்ன வசதிகள் தேவையோ, என்னென்ன விஷயங்கள் மத்திய அரசோட சேர்ந்து செய்யணுமோ அதெல்லாத்தையும் செய்து கொடுப்பேன் அப்படிங்கிறது அவருடைய 100 வாக்குறுதியில கோவை மக்களுக்காக தயாரிப்பு சேர்ந்தவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா, தயாரிப்பு பண்ணக்கூடிய நிறுவனங்கள்ல வேலை செய்தாலோ இல்லைன்னா நீங்களே ஒரு தயாரிப்பு தொழில் முனைவோர் அப்படின்னா உங்களுக்கான பிரத்யேக வாக்குறுதி annamalai அண்ணனிடத்திலிருந்து நம்ம கோவைக்காக. இது annamalai அண்ணன் modiji அவர்கள் இருவரும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய கேரண்டி அப்படின்னே சொல்லலாம். வாக்களிப்பீர் தாமரைக்கு. ஜெய்ஹிந்த்.